Happy Christmas and happy new year. எல்லாருக்கும் என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவச்சனமே, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே எப்படிப்பட்ட ஒரு அதிசயங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அவர் பிறந்ததும் நமக்கு அதிசயத்தை செஞ்சார், அற்புதத்தை செஞ்சார், சமாதானத்தை கொடுத்தார். நித்திய சமாதானத்தோடு நம்மளுக்கு உதவி செய்ய இயேசு வல்லவராயிருந்தார். மரித்து போனவர்களை உயிர்த்தெழ செய்தார். சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்தார். பலன் இல்லாதவங்களுக்கு கர்த்தர் பலன் கொடுத்தார். இப்படி அவர் நித்திய பிதாவாக நம்மோடு இருக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து பிறந்தது எப்ப என்றால், நீங்க விசுவாசிக்கும் முதலாம் கிறிஸ்து உங்களோடு பிறக்கிறவராயிருக்கிறார். உங்க வாழ்க்கையில சமாதானம் இல்லையா? ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து பிறந்தது சமாதானத்திற்காக. உங்களுக்கு சமாதானம் கொடுப்பார். பலன் இல்லாம இருக்கீங்களா? இயேசுவை விசுவாசிங்க, அவர் உங்களோடு பிறந்தவராயிருக்கிறார். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு நல்ல பலனை கொடுக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் இப்படிப்பட்ட அதிகமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற வல்லவராயிருக்கிறார். அவர் அதிசயமானவர், ஆலோசனை கொடுப்பார், சமாதானம் கொடுப்பார், நித்திய கிருபையுடன் உங்களுக்கு இறங்க இயேசு வல்லவராயிருக்கிறார். அந்த கிறிஸ்து பிறந்தது நம்மை ரட்சிப்பதற்காக. மரித்தார், உயிர்த்தெழுந்தார், நமக்காகவே அவர் வாழ்ந்து ஆசீர்வதிக்க இந்த உலகத்துல பிறந்த ஒரு தேவனாய் இருக்கிறார். இன்று அவர் பரிசுத்த ஆவியோடு நீங்க விசுவாசிக்கும் முதலாம் உங்களோடு பிறக்கிற ஒரு இரட்சகராய் இருக்கிறார். விசுவாசிங்க, இயேசு கிறிஸ்து பிறந்தது நம்மை ரட்சிப்பதற்கு, நமக்கு சமாதானம் கொடுக்க, ஆலோசனை கொடுக்க, பலனை கூட, நித்திய கிருபையுடன் நம்மோடு இருப்பதற்காக கிறிஸ்து பிறந்தார். இன்று விசுவாசிங்க, இயேசு எனக்குள்ளேயும் பிரவேசிக்கணும், இயேசு எனக்குள்ள இருக்கணும், என் குடும்பத்தோடு இருக்கணும் என்று விசுவாசத்தோடு அவருடைய பிறந்த நாளை நீங்க ஆசீர்வாதமாய் கர்த்தரிடத்துல நீங்க கேளுங்க. நிச்சயமா அவர் பிறந்தது ரட்சிப்பதற்காக. அவர் ரட்சிக்கிற தேவன், நிச்சயமா ரட்சிக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க, எல்லா சமாதான சந்தோஷத்தையும் இயேசு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நீங்க பிறந்தது ஆண்டவரே எங்களுக்கு சமாதானம், ஆலோசனை ஆண்டவரே, நித்திய பிதா ஆண்டவரே, சமாதானம் என்று ஆண்டவரே நீங்கள் கொடுத்தீங்க இயேசப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்று அப்பா யாரெல்லாம் இதை பார்த்து கேட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த வீட்டுகளிலே ஆண்டவரே, அங்கு இருக்கிற இடங்களிலும் சமாதானத்தை கொடுங்க இயேசப்பா. பலன் இல்லாதவர்களுக்கு பலனை கொடுங்க ராஜா ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு நித்திய கிருபையுடன் நீங்கள் இரக்கம் செய்யுங்க கர்த்தாவே ராஜா. அப்படியா நீங்கள் செய்வதற்காக நன்றி. உம்முடைய பிறந்த நாள் ஒரு ஆசீர்வாதம் அப்பா. நீங்கள் பிறந்தது ரட்சிப்பதற்காக, நீங்க பிறந்தது வல்லமை ஆண்டவரே, நீங்க பிறந்தது ஆச்சரியக்குரியதா ஆண்டவரே ராஜா. இப்படியா எங்களுக்காக இந்த மண் குலத்துல வந்து அப்பா ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து ரட்சித்து ஆசீர்வதித்ததற்காக நன்றி அப்பா. நீங்க பிறந்தது எங்களுக்கு வெற்றி ஆண்டவரே ராஜா. அதை நாங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவரே அதை கொண்டாடபடி, அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படி உதவி செய்ததற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதை பார்த்த கேட்ட ஒவ்வொருவரும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். உம் அறியாதவர்கள் அப்பா, ரட்சிப்புக்குள் இல்லாதவர்கள் ரட்சிப்பு அடையட்டும் ஆண்டவரே. இப்பொழுது விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஆசீர்வதித்ததற்காக நன்றி ராஜா. துதி கன மகிமை உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, கிறிஸ்துமஸ் என்பது இயேசு நம்மளை ரட்சித்தது. இன்று உங்களை ரட்சிக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க. Jesus with you, Jesus loves you, God bless you. Wish you happy Christmas and New Year.